இன்றைய கதை நோவா மற்றும் பேழை. ஆதாமின் வழித்தோன்றலான லாமேக்கிற்கு 182 வயதான போது அவனுக்குப் பிறந்த மகனே நோவா. நோவா தன் தந்தையைப் போலவே நேர்மையான மனிதனாக இருந்தார். எனவே நோவாவை கடவுள் தெரிந்து கொண்டார். நோவாவுக்கு 500 வயதான பின் அவருக்கு சேம், காம், யாப்பேத் ஆகிய மகன்கள் பிறந்தனர். நோவாவின் குடும்பம் கடவுளுக்கு உகந்த குடும்பமாக வாழ்ந்து வந்தது. நோவா குடும்பத்தைத் தவிர மொத்த மனித இனமும் சாத்தானின் தீய வழியில் வாழ்ந்து கொண்டிருந்தது. எங்கும் வன்முறை பரவியிருந்தது. மக்கள் கொடூரமானவர்களாக மாறியிருந்தனர். இதனால் மனிதர்களை பூமியில் படைத்ததற்காக தேவன் மிகவும் வருத்தப்பட்டார். தேவன் பூமியில் மனிதர்கள் செய்த பாவங்களையும் தீமையையும் கண்டு வருந்தி அவர்களுடன் மிருகங்கள், ஊர்வன, பறப்பன ஆகியவற்றையும் அழிக்க முடிவு செய்தார். எனவே தேவன் நோவாவை அழைத்தார். கொப்பேர் மரத்தை பயன்படுத்தி 3 தளங்கள் கொண்ட ஒரு பெரிய கப்பலைச் செய். கப்பல் 450 அடி நீளமும் 75 அடி அகலமும் 45 அடி உயரமும் கொண்டதாக இருக்கட்டும். அதில் பல அறைகளை ஏற்படுத்து. உள்ளும் புறம்புமாக தார் பூசி செம்மைப்படுத்து. தேவையான உணவை கப்பலில் சேமித்து வை. கவனமாக கேள். நான் பூமியில் ஒரு பெரிய ஜலப்பிரளயத்தை ஏற்படுத்தி வானத்துக்கு கீழே உள்ள அனைத்து உயிர்களையும் அழிப்பேன். எனவே நீயும் உன் மனைவியும் உன் மகன்களும் மகன்களின் மனைவிமார்களும் கப்பலுக்குள் போய்விடுங்கள். பூமியிலுள்ள அனைத்து உயிர்களிலும் ஆண் பெண் என இணையாக தேர்ந்தெடுத்துக்கொள். கப்பலில் அவை உயிரோடு இருக்கட்டும் என்றார். நோவா கடவுள் சொன்னபடியே எல்லாவற்றையும் சரியாகச் செய்து முடித்தான். கடவுள் சொன்னபடியே விலங்குகள், பறவைகள் அனைத்தையும் கப்பலில் ஏற்றி தன் குடும்பத்துடன் கப்பலில் ஏறி அமர்ந்து கொண்டான். கடவுள் பெருமழையை வரவழைத்தார். 40 இரவுகளும் 40 பகல் பொழுதுகளுமாக தொடர்ந்து மழை கொட்டித் தீர்த்தது. மழையைத் தொடர்ந்து வெள்ளம் பெருகியது. அவ்வெள்ளம் கப்பலை தரையிலிருந்து மேல் நோக்கி கிளப்பியது. தீய மனிதர்கள் உட்பட உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் மடிந்தன. நோவாவும் அவரது குடும்பத்தினரும் உயிர் பிழைத்தனர். வெள்ளமானது தொடர்ந்து 150 நாட்கள் பூமியில் பரவியிருந்தது. பிறகு கடவுள் தண்ணீரை வற்றச் செய்து நோவாவின் கப்பலை அரராத் என்ற உயரமான மலையின் மீது தரை தட்டச் செய்தார். இப்படியே பல நாட்கள் சென்றன. பேழைக்குள் இருந்தவர்களால் வெளியே உள்ள மலைகளின் உச்சிகளை பார்க்க முடிந்தது.
தண்ணீர் மட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கியது. பின்பு ஒரு அண்டங்காக்கையை பேழைக்கு வெளியே நோவா பறக்கவிட்டார். அது சிறிது நேரம் கழித்து திரும்பி வந்தது. ஏனென்றால் தங்குவதற்கு ஒரு நல்ல இடம் அதற்கு கிடைக்கவில்லை. ஒவ்வொரு முறையும் அது இவ்வாறே செய்தது. அப்படி திரும்பி வந்த போதெல்லாம் அது பேழையின் மேல் வந்து உட்கார்ந்தது. பூமியிலிருந்து தண்ணீர் வடிந்துவிட்டதா இல்லையா என்பதை பார்ப்பதற்காக நோவா அடுத்து ஒரு புறாவை பேழைக்கு வெளியே விட்டார். ஆனால் அந்த புறாவும் திரும்பி வந்தது. காரணம், தங்குவதற்கு ஒரு இடம் கூட அதற்கு கிடைக்கவில்லை. இரண்டாவது தடவையாக நோவா அதை வெளியே அனுப்பியபோது ஓர் ஒலிவ இலையை அது கொத்திக் கொண்டு வந்தது. அதை பார்த்ததுமே தண்ணீர் இறங்கிவிட்டதென்று நோவாவுக்குப் புரிந்தது. மூன்றாவது தடவையாக அந்த புறாவை அனுப்பியபோது அது திரும்பி வரவேயில்லை. தங்குவதற்கு ஓர் உலர்ந்த இடத்தை கடைசியில் அது கண்டுபிடித்துவிட்டது. கடவுள் இப்பொழுது நோவாவிடம் பேசினார். பேழையிலிருந்து இறங்கு. உன் குடும்பத்தையும் மிருகங்களையும் உன்னுடன் வெளியே அழைத்துக் கொண்டு போ என்று சொன்னார். ஒரு வருஷத்திற்கு மேலாக அவர்கள் அந்த பேழைக்குள் இருந்தார்கள். பின்பு கர்த்தர் சொன்னபடியே வெளியே வந்தார்கள். கர்த்தரை வணங்குவதற்கும் அவர்களை பாதுகாத்தமைக்காக அவருக்கு நன்றி செலுத்துவதற்கும் நோவாவும் அவனுடைய குடும்பத்தினரும் ஒரு பலிபீடத்தை கட்டினார்கள். மீண்டும் ஒருபோதும் பூமியில் வெள்ளம் ஏற்படாது என்று கர்த்தர் உறுதியளித்தார். அவர் அளித்த வாக்குறுதியின் நினைவூட்டலாக வானவில் ஒன்றை அனுப்பினார். இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், கீழ்ப்படிதல் எப்போதும் ஆசீர்வாதம் தரும். தேவனை நம்பும் ஒருவரை அவர் கைவிட்டு விடமாட்டார். கடவுளின் வார்த்தையின் மீது நோவா வைத்திருந்த விசுவாசத்தைக் காட்டுகிறது. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாக இருக்கிறது. தேவன் கூறியதை நோவா விசுவாசித்தார். அங்குள்ள மக்கள் கேலி கிண்டல் செய்தாலும் தன் விசுவாசத்தில் நிலைத்து இருந்தார். தேவன் அவரையும் அவர் குடும்பங்களையும் காப்பாற்றினார். நாமும் நம் வாழ்வில் விசுவாசத்தில் நிலைத்து இருப்போம். கர்த்தர்தான் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.